ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஈட் that frog அப்படின்ற ஒரு புக்கு ரொம்ப ஃபேமஸாக வந்து சர்க்குலேட் ஆகி நிறைய ரீடர்ஸ் படிச்சிருந்தாங்க. அதை பற்றி நிறைய பேரும் நிறைய சேஞ்சஸ் ஆகியிருந்தாங்கன்றது நான் யூடியூப் வழியாக கேள்விப்பட்டேன். ஸோ அதை பற்றி கொஞ்சம் படிக்கும்போது கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருந்தது. அதை பற்றி அந்த புத்தகத்தை அந்த புத்தகத்தில் மெயினாக என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களுடைய ப்ரையாரிட்டியை வந்து பிரிச்சுக்கோங்க. எல்லாமே ப்ரையாரிட்டி நீங்கள் நினைக்கக்கூடாது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம வந்து ஒரு கோலே இல்லாமல் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கோன்ற போது அதில் வந்து ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது, அது அதை நோக்கிய ஒரு ஒரு கோலும் இருக்காது. ஸோ அதை பற்றியே வந்து நீங்கள் என்ன உங்களுக்கு தெளிவாக வேணுன்றதை தெளிவாக சொல்கிற புத்தகமாக அது கருதப்படுகிறது. அந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நிறைய சொல்கிறாங்க, நிறைய சிஸ்டம் சொல்கிறாங்க. அதில் மெயினாக சொல்கிறது என்னென்னா, டென் பார் நைன்டீன்ற ஒரு கான்செப்டையும், டுவெண்ட்டி பார் எயிட்டின்ற ஒரு கான்செப்டையும், ஏபிசிடிஇன்ற ஒரு கான்செப்டையும் சொல்கிறாங்க. இந்த மூணு கான்செப்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈட் that frog, உங்களுடைய உங்களுடைய that frog it's nothing but your problem, your goal, your planning. இதுதான் அந்த ஃப்ராகாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ இந்த மூணு கான்செப்டில் ஃபர்ஸ்ட்டு இந்த ten bar nineteen nineteen bar ten bar நைன்டீன்ற கான்செப்டில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களுடைய உங்களுக்கு காலையில் எந்திரிக்கும் போதே உங்களுக்கு இந்த வேலையை நம்ம கண்டிப்பாக செய்யணுமான்ற ஒரு எண்ணம் வந்து ப்ரொகாஸ்டினேட் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு எந்திரிச்சு அதை பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி ஃபஸ்ட்டு பண்ணும் போது அது உங்க நீங்கள் ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டாவே போதும். அந்த செயலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாவே அது ஒரு கட்டத்தில் வந்து முடிகிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில கொண்டு வரும். ஸோ அதுதான் eat that frog, the big frog, the ugliest ஃப்ராக்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை அதை வந்து பண்ணும்போது அதுக்குண்டான நீங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் நீங்கள் அதை திங்க் பண்ண திங்க் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த செயலில் இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு மனசில் வந்து நீங்கள் அதை முடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்துடுவீங்க. அதுதான் வந்து உங்களுடைய மைண்ட் செட்டையும் சரி, உங்களுடைய நெக்ஸ்ட் ப்ரொகாஸ்டினேஷன் லெவலையும் வந்து கம்மி பண்ணிடும். ஸோ அதனால் வந்து எந்த பிரச்சனை முன்னாடி இருக்கோ அந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஆத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக நினைக்கிறத, ஒரு பெரிய திட்டமாக நினைக்கிறத நீங்கள் வந்து ஏபிசிடி ப்ரையாரிட்டியில் வச்சுக்கணும். அப்போ இதை வந்து ஏ ஏ கிளாஸ்ன்ற ஒரு ப்ரையாரிட்டியில் வச்சுருந்தீங்க வைக்கும் போது அந்த செயலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பின்ற ஒரு கான்செப்டுக்கு போகணுன்றத சொல்கிறாங்க. ஒரு செயல் நீங்கள் அந்த ஏன்ற ஒரு கான்செப்டில் ஒரு செயலை நீங்கள் முடிக்காத வரைக்கும் அந்த பிக்கு போகக்கூடாது. அதுதான் இதனுடைய திட்டம். அப்போ என்ன ஆகும், நீங்கள் ஏவை முடிச்சுட்டு தான் பிக்கு போக முடியும். அப்போ ஒன்ஸ் நீங்கள் ஏ ஒரு கடினமான ஒரு திட்டத்தை வந்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பிசிடிஇலாம் உங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஸோ அதை சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு அருமையான கான்செப்ட் சொல்கிறாங்க, do it your self. நம்மளுக்கு என்ன தேவைப்படுதோ அதை செய்யணுன்றது தான் அந்த do it your செல்ஃபுடைய அர்த்தம். ஆனால் நீங்கள் வேலையில் இருக்கும் போது உங்களுக்கு மேலே டீம் லீடர் இருப்பாங்க, சூப்பர்வைசர் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, யாராக வேணாலும் இருப்பாங்க.
ஒரு சாதாரண மனிதன் வந்து அவங்களாம் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம செய்யணுன்ற போது அவன் வந்து அவனுடைய வேலை வந்து வேலையாக தான் செய்யப்படும். ஆனால் ஒரு do it your செல்ஃப்ன்ற கான்செப்டில் நீங்கள் போகும்போது நீங்கள் சூப்பர்வைசராக இருங்க, மேனேஜராக இருங்க, நீங்கள் வேற யாராக வேணாலும் இருங்க, ஆனால் உங்களுடைய வேலையை வந்து ஸ்கில்டாக நீங்கள் செய்யும் போது அதில் உங்களுடைய ஐடென்டி வரும், உங்களுடைய ரெக்கக்னைசேஷன் வரும். அது உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து பாராட்டிக்கக்கூடிய ஒரு செயல்களும் அதில் வந்து அமைகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் அதில் உங்களுடைய ஸ்கில்டு இன்வால்வ்டு இருக்கிற மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையானது உங்கள் ஸ்கில்லை பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். ஜஸ்ட் லைக் your சேலரியாக இருக்கிறது மாதிரி இருந்ததுன்னா அந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து பேசிவ் இன்கமாக தான் நீங்கள் அதை செயல்படணும். ஆனால் நீங்கள் உங்களுடைய மெயின் இன்கம்க்கு என்ன என்ன உங்களுடைய எபிலிட்டி வந்து டெவலப் பண்ணணுமோ அதை என்லார்ஜ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா the time is very short, you must invest your time within a time. That's a very important thing for this book. அதை மெயினாக சொல்கிறாங்க. டென் பார் நைன்டீன்ற கான்செப்ட் ரொம்ப அற்புதமானது. நீங்கள் காலையில் பெட்லேருந்து எந்திரிக்கும் போது அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் என்னென்ன பிளான்லாம் பண்ண போகிறீங்க, அந்த பிளானில் வந்து என்னென்ன கோல்ஸ்லாம் அச்சீவ் பண்ண போகுது, அந்த பிளானை என்னால் இன்னைக்கு முடிக்க முடியுமான்றதை சொல்லுவாங்க. ஸோ அந்த பிளானில் ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் இருக்குது, லாங் டேர்ம் கோல்ஸ் இருக்குது, வீக்லி பிளான் இருக்குது, டெய்லி பிளான் இருக்குது, மந்த்லி பிளான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பிளான் என்னன்னு சொல்லி முடிவு பண்ணுங்கள். ஆனால் இந்த பிளான் எல்லாமே வந்து நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து ஒரு மனதளவிலும் சரி ஒரு ஃபோன்லேயும் சரி நோட் பண்ணுறதை விட நோட் புக்கில் எழுதி வைக்கணுன்றதை ஆத்தர் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் நோட் புக்கில் எழுதும் போது உங்களுடைய எண்ணங்கள் வந்து இன்னும் வந்து ஜென்ரேட் ஆகி இது இதெல்லாம் நம்ம செய்யலான்ற ஒரு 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 நினைவூட்டலும் வரும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து நோட்டில் உங்களுடைய திட்டங்களை எழுதி வைக்கக்கூடிய செயல்களை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அந்த செயல்கள் வந்து மேக்சிமஸ் நீங்கள் வந்து அதை ரீச் பண்ணுறதுக்கு உண்டான திட்டங்கள் அமையும். நன்றி இந்த வீடியோ பார்த்ததற்கு. நான் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எக்காரணத்து கொண்டு சொன்னதில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ண போகிறீங்க, இதை நாலு பேருக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண போகிறீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல விஷயத்த நாலு பேர்கிட்ட பகிர்றதுக்கு யூடியூப்ன்ற இந்த ஒரு சோசியல் மீடியா வந்து ஒரு யூஸ் ஆகுன்னு இருக்கும் போது நான் ரொம்ப அதுக்கு நன்றி சொல்கின்றேன். நன்றி, வணக்கம். Thank you.